Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வாயிலாக நிறைய பயனுள்ள மருத்துவ குறிப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். அதாவது ஒரு ஆணுக்கு ஏற்படக்கூடிய இல்லறம் தொடர்பான அனைத்து சந்தேகங்களுக்கும் முழு தீர்வினை கொடுக்கக்கூடிய ஒரு சேனலாக நம்மளுடைய சேனல் விளங்கி வருகிறது. நம்மளுடைய சேனலில் சொல்லக்கூடிய விஷயங்களை ஒவ்வொரு ஆண்களும் கேட்டு தெரிந்து கொண்டு அதை உங்களுடைய தாம்பத்தியத்தில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் 100% உங்களுக்கு ரிசல்ட் உண்டு. நீண்ட நேர இல்லறம் உண்டு, மிஞ்ச முடியாத அளவுக்கு ஆண்மை பலம் உண்டு. இது எல்லாமே கிடைக்கும். ஸோ சேனலில் போடக்கூடிய வீடியோக்களை ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க, அதுவே போதும். அதன்படி இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னா, ஆண்களினுடைய நீண்ட நேர தாம்பத்தியத்துக்கு உதவக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு குறிப்பு. இந்த நீண்ட நேரம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்கள் உடனடியாக மருந்து மாத்திரைகள் இதன் பின்னாடி போயிடுறாங்க. ஆக்சுவலாக உண்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மருந்து மாத்திரை அப்படின்னு எடுத்துக்கிட்டு நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபடுறதே ஃபஸ்ட்டு தவறு. அப்படி ஈடுபடக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, இந்த மருந்து மாத்திரைகளை நீங்கள் உள்ளுக்கு எடுக்கும் பொழுது மொதல் விஷயம், நாளடைவில் இந்த மருந்து மாத்திரை சாப்பிடலைன்னா உங்களால் எதுவுமே செய்ய முடியாதுங்கிற மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. மருந்து மாத்திரை சாப்பிட்டாதான் அங்கே வேலை செய்யுங்கிற மாதிரி மைண்ட் செட்டுக்கு வந்துடும். உளவியல் ரீதியான பாதிப்பை இந்த மருந்து மாத்திரைகள் ஏற்படுத்தும் ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளடைவில் டோஸை நீங்கள் அதிகப்படுத்துகிற மாதிரி வரும். ஒரு டேப்லெட் சாப்பிட்றவங்க நாளடைவு ஆக ஆக அந்த டோஸை அதிகப்படுத்தணும், உடல் இன்னும் கேட்க ஆரம்பிக்கும்.
ஸோ இதனால் உடல் உபாதைகள் வரலாம், ஹெல்த் இஷ்யூஸ் எக்கச்சக்கமாக வரலாம். ஏன்னா உணர்வுகளை அதிகப்படுத்துகிற, தாம்பத்திய நேரத்தை கூட்டுற உணர்வுகளை அதிகப்படுத்துகிற அனைத்து விதமான மாத்திரைகளும் இதயம் தொடர்பான செயல்பாட்டுக்கும் பயன்படுத்தக்கூடியது. இந்த வயகரா அப்படின்னுட்டு ஒரு மாத்திரை ரொம்ப ஒரு காலத்தில் ஃபேமஸாக இருந்தது. இப்போ அந்த மாத்திரையை அதிகமாக யாரும் யூஸ் பண்ணுறது இல்லை. அந்த மாத்திரையில் இருந்த பிரச்சனை என்னென்னா, அது இந்த ஹார்ட் அட்டாக் பிரச்சனைக்கு கொடுக்கிற ஒரு மாத்திரை. இதயம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு, ஹார்ட் அட்டாக் மாதிரி விஷயங்களுக்கு கொடுக்கிற ஒரு மாத்திரை. அந்த மாத்திரையை இந்த சமாச்சாரத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா ரத்தம் அதிகமாக பம்ப் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக இல்லற நேரம் அதிகமாகும், நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபடணுங்கிற அந்த ஒரு தாட் வரும், நீண்ட நேரம் இல்லறமும் இருக்கும். ஸோ என்ன பண்ணினாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த டேப்லெட் நல்லா இருக்குன்ட்டு நிறைய பேர் 1 2ன்னு சாப்பிட்டு ஹார்ட் அட்டாக்கில் செத்து போயிட்டாங்க. வேகமாக ரத்தத்தை பம்ப் பண்ணி இதயத்தையே அது நிப்பாட்டிடுச்சு, ஹார்ட் அட்டாக் மாதிரி. நிறைய பேர் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு உயிரை விட்டுட்டாங்க. ஸோ அதனால் இந்த மாத்திரைகள், அதுவும் இந்த இல்லறத்தை நேரத்தை கூட்டுற அந்த மாத்திரைகள்லாம் நீங்கள் சாப்பிடும்போது வெரி கேர்ஃபுல், ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதில் எந்த விதமான டவுட்டுமே இல்லை. எப்பயுமே ஆண்களினுடைய ஃபுல் தாட்டும் இந்த ஃபோர்ப்ளேவில் தான் இருக்கணும். இந்த புற விளையாட்டுன்னு அதுக்கு பேர், ஃபோர்ப்ளே. அதாவது இந்த கலவிக்கு முந்தையதான சில சில்மிஷ விளையாட்டுகள்னு சொல்லுவோம். முத்தம் கொடுத்துதல், தழுவுதல், கட்டிப்பிடித்தல், கொஞ்சுதல், இந்த மாதிரியான விஷயங்கள்ல நேரத்தை கூட்டணும். ஆண்கள் இதில் அதிகமான கவனத்தை செலுத்துறதில்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஃபோர் பிளே தான் பெண்களுக்கு ரொம்ப பிடித்தமானது. இந்த ஃபோர் பிளேவை பயன்படுத்தி மட்டுமே பெண்களால் ஒரு நீண்ட நேர இல்லறத்தில் ஈடுபட முடியும். சாரி, ஆண்கள் பெண்கள் கூட நீண்ட நேர இல்லறத்தில் ஈடுபட முடியும் வெறும் ஃபோர் பிளேவை பயன்படுத்தி மட்டுமே. இன்னும் சொல்லப்போனால் வெறும் ஃபோர் பிளேவை பயன்படுத்தி மட்டுமே ஆண்களால் பெண்களை உச்சத்தை அடைய வைக்க முடியும், உச்சத்தை அடைய வைக்க முடியும். அதனால் தயவு செஞ்சு ஆண்கள் வந்து ஃபோர் பிளேவில் கவனத்தை செலுத்துங்க. அதில் என்னென்ன மாதிரியான விஷயங்களை செய்யலாம். இன்னும் சொல்லப்போனால் வாக்ஷாயனர் அழகாக சொல்கிறார், வெறும் முத்தத்தை மட்டுமே பயன்படுத்தி ஒரு பெண்ணை ஆனால் உச்சத்தை அடைய வைக்க முடியும். வெறும் முத்தம் அதை மட்டுமே பயன்படுத்தினா போதும், வெரைட்டியான முத்தங்கள். புரியுதுங்களா?
அதனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யோசிங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இல்லறத்தில் இதை அப்ளை பண்ணுங்கள். வாக்ஷாயனுடைய நிறைய குறிப்புகள்லாம் இருக்குது. அவரே என்ன சொல்கிறார், புள்ளி மட்டும்தான் வைக்கிறார், கோடு உங்களையே போட்டுக்க சொல்லிடுறார். தொடங்கக்கூடிய விஷயத்தை மட்டும்தான் சொல்கிறார். அந்த அந்த தொடக்கத்தை எப்படி நகர்த்திட்டு போகணும், எப்படி முடிக்கணுங்கிறத அவர் சொல்லவே கிடையாது. அதனால் போர் செய்வதிலும் தாம்பத்தியத்திலும் எந்த கட்டுப்பாடும் இருக்கக்கூடாது, அருவருப்பும் இருக்கக்கூடாது. இந்த ரெண்டும் இல்லாத போது உங்களுக்கு அது திருப்திகரமான இல்லறமாக அமைந்துவிடும். புரியுதுங்களா? இதுதான் முக்கியமான பாயிண்ட். இந்த ஆண்கள் நிறைய பேர் நம்மக்கிட்ட சொல்கிற விஷயம் என்னன்னா, இந்த மாதிரிங்க நாங்கள் ஈடுபட்டோம், சீக்கிரமாக வெளியே வந்துடுச்சு, எங்களுடைய திரவம் சீக்கிரமாக வெளியில் வந்துடுச்சுங்கிற கம்ப்ளைண்ட் தான் ஆண்கள் நிறைய பேர் வந்து முன்னேற்கிறேன். என்ன சொல்லப்போனால் ஒரு நிமிஷம், 30 செகண்டு, 2 நிமிஷம் அப்படின்னு அவ்வளோதான் சொல்கிறாங்க. இளைஞர்களே சொல்கிறாங்க. அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா மேக்சிமம் இளமையில் உண்டான துடிப்பு, வேகம், ஆண்மை பலம் இதெல்லாம் இயற்கையாகவே இருக்கும். அதையும் மீறி ஒரு ஆணுக்கு இந்த பிரச்சனைலாம் வருது அப்படிங்கும்போது ஆண்கள் வந்து அது ரெண்டு விதமான பிரச்சனையாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஒரு ஆணுக்கு சீக்கிரமாக வெளியேறுதுங்கிற கம்ப்ளைண்ட் வந்தால் ரெண்டு விதமான பிரச்சனைகளாக அது இருக்கலாம். முதல்ல என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உளவியல் ரீதியான பிரச்சனை, மன ரீதியானது. ஒன்று, அந்த பொண்ணு மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கலாம், அதாவது உங்களோட துணை மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கலாம், அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம், அல்லது உங்களுக்குள்ளேயே நீண்ட நேரம் என்னால் இருக்க முடியாது, சீக்கிரமாக வெளியேறிடுங்கிற அந்த தாட் இது மாதிரி இருக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு விதமான காரணங்களால், இந்த மாதிரியான பல்வேறு விதமான யோசனைகளால், உளவியல் ரீதியான பிரச்சனைகளால் ஆண்களால் நீண்ட நேரம் செயல்பட முடியாமல் போவதற்கு வாய்ப்புண்டு. இது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் சூடு. இது ரெண்டாவது ஒரு பெரிய ஒரு கம்ப்ளைண்ட், பாடி ஹீட் அப்படின்னு சொல்கிறது. அதாவதுங்க, அதீத உடல் சூடு உங்களுக்கு இருந்தது அப்படின்னு சொன்னால் சீக்கிரமாக வெளியேறிடும். அதீத உடல் சூடு உயிரணுக்களையும் கொன்றுவிடும். அது இப்போ அந்த உயிரணுக்கள் எண்ணிக்கை குறைவுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை நாம் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த உடல் சூடு ஒரு பெரிய ஒரு மேஜர் ரோலை ப்ளே பண்ணும். ஸோ மன ரீதியான பிரச்சனைகள், உளவியல் ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு என்னென்னா அது உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களால் முடியுங்கிற கான்ஃபிடென்ட்டோடு ஈடுபடுங்க. சில நேரங்களில் முறையாக மருத்துவரை அணுகி மாத்திரைகளை எடுத்துக்க சொல்லுவாங்க. அந்த மாத்திரைகளை எடுத்துக்கும் போது நீண்ட நேரம் உங்களால் ஈடுபட முடியும். அந்த நீண்ட நேரம் ஈடுபட முடியுங்கிற அந்த கான்ஃபிடென்ட்லேயே நீங்கள் என்ன பண்ணணும், அதை பிடிச்சிட்டு மாத்திரையை விட்டுட்டு நீங்கள் அப்படியே நீண்ட நேரம் இயற்கையாகவே ஈடுபடுறதுக்கு உங்களுடைய மைண்டை செட் பண்ணணும். சரிங்களா? இது வந்து ரொம்ப முடியாமல் மன ரீதியாக கொஞ்சம் அப்செட்டில் இருக்கிறவங்க மருத்துவரை அணுகி இந்த ஒரு ஆலோசனை பெற்று மாத்திரைகளை சாப்பிட்லாம். மருந்து மாத்திரைகள் மருத்துவ ஆலோசனை இல்லாமல் எடுக்கவே கூடாது. இது ஃபஸ்ட்டு திங்க். இது வந்து உளவியல் ரீதியான பிரச்சனைக்கு உண்டான தீர்வு. அடுத்தது அந்த உடல் சூடு பிரச்சனைக்கு உண்டான தீர்வை சொல்கிறேன். இந்த உடல் சூடு அப்படிங்கும்போது இந்த தாம்பத்தியத்துக்கு உங்களை ஒரு விதமான அந்த தயார்படுத்துறதே ஹீட்டு தான். நல்லா நோட் பண்ணி பாருங்கள். நீங்கள் இல்லறம் வைத்து கொள்ளும் பொழுது உங்களுடைய உடல் வந்து ஹீட் ஆகும், சூடாக இருக்கும். ஏன்னா அந்த சூடு தேவை, அந்த ஒரு கதகதப்பு தேவை. அப்போ தான் அந்த ஒரு மூட் அப்படிங்கிற விஷயம் வரும். இந்த அதிகப்படியான சூடு உங்களுக்கு சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். இந்த சூடு வந்து சமநிலையில் இருக்கலாம், அல்லது சமநிலை மீறி கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். பட் ஓவராக ரொம்ப அதிகமான சூடு ஹீட்டுனால தான் சீக்கிரம் வெளியேறுது. இதுக்கு ஆண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு திங்க் வந்து தூக்கம். மேக்சிமம் இந்த சீக்கிரம் வெளியேறுதுங்கிற கம்ப்ளைண்ட் சொல்கிற ஆண்கள் சரியாக தூங்க மாட்டாங்க. நைட் ஷிஃப்ட் வேலை பண்ணலாம், அல்லது இரவு ரொம்ப நேரம் ஃபோன் நோண்டிட்டு தூங்க மாட்டாங்க, லேட்டாக தூங்குவாங்க, சீக்கிரம் முழிச்சுக்குவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு அவனுடைய வேலையை பொறுத்து 6லிருந்து 8 மணி நேர ஆழ்ந்த தூக்கம் அவசியம். 6லிருந்து 8 மணி நேர ஆழ்ந்த தூக்கம். அது என்னங்க 6லிருந்து 8 மணி நேரம்னா, கடுமையான வேலை செய்கிறவங்களுக்கு 8 மணி நேரம். நார்மலாக சிஸ்டம் ஒர்க்கு, ஒரு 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 ப்ராஜெக்ட் ஒர்க்கு, ஃபேனில் உக்காந்துட்டு நான் எங்கேயும் போக மாட்டேங்க, உட்காந்த இடத்துல தான் வேலை. உடல் உழைப்பு இல்லாத வேலைக்கு 6 மணி நேரம் தூக்கம் போதுமானது. ஆழ்ந்த தூக்கம், கோழி தூக்கம்னு சொல்லுவோம். அப்படியே தூங்குவாங்க, அப்படியே முழிச்சுக்குவாங்க, அந்த மாதிரி இல்லை, ஆழ்ந்த தூக்கம். கரெக்டாக ஒரு 10 மணிக்கு நீங்கள் தூங்குறீங்க அப்படின்னு சொன்னால் 4 மணி 5 மணிக்கு அவ்வளோதான், 6 மணி நேரம் தூக்கத்துக்கு. 8 மணி நேரம் தூக்கமாக இருந்தால் 6 மணிக்கு 7 மணிக்கு எழுந்திரிக்கலாம், தப்பு இல்லை. இல்லைங்க கொஞ்சம் முன்னாடி வேணால் 10 மணிக்கு தூங்குறத ஒரு 9 மணிக்கு தூங்கிக்கலாம். இந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி உடல் சூடை குறைக்கணும்னா தூக்கம் அவசியம். நல்லா தூங்கும்போது உடல் சூடு அதிகமாகாது, மெயின்டென்ட்டில் வந்துடும். ஃபஸ்ட்டு விஷயம். ஸோ வந்து உடல் சூடை வந்து நீங்கள் நல்லபடியாக கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, உணவுகள். கண்டிப்பாலும் மிட் நைட்டில் நள்ளிரவில் செரிக்காத உணவுகள், ஒவ்வாமை ஏற்படுற உணவுகள், என்ன சொல்ல போனால் இரவு நேரத்தில் சாப்பிடாம இருக்கிறதே நல்லதுன்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. இரவு சாப்பிடாம இருக்கலாம், பட் சில நேரங்களில் சாப்பிடணும்னு தோணும் பொழுது அதை முன்னாடியே தூங்குறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்ருங்க, 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்படியே சாப்பிட்டாலும் நள்ளிரவில் சாப்பிடாதீங்க. 12 மணி 1 மணிக்கு சாப்பிட்றது, ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் சாப்பிட்றது, ஸ்பைசி ஃபுட்ஸ் சாப்பிட்றது, இதனாலையும் உடல் சூடு அதிகரிக்கும். இந்த ரெண்டு விஷயத்தையும் கடந்து உங்களுக்கு சில விதமான உடல் உபாதைகள் மூலமாக உடல் சூடு அதிகமாகும். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அந்த விஷயத்தை தான் நீக்க போகிறோம். இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்து ஒரு பாடி ஹீட்டை கண்ட்ரோல் பண்ண வைக்கிற விஷயங்களில் மிக முக்கியமான ஒரு விஷயந்தான் வெந்தயம் அப்படின்னு சொல்கிற ஒரு பொருள். அதீத குளிர்ச்சித்தன்மை மிக்கது. மூலிகைகளில் நம்ம உணவில் பயன்படுத்துகிற எல்லாமே ஒரு விதமான மூலிகை தான். கடுகு, எண்ணெய், உப்பு, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, இது எல்லாமே மூலிகை தான். எல்லாத்துலேயுமே மருத்துவ குணம் அபரிவிதமாக இருக்குது. அதில் எந்த விதமான டவுட்டுமே இல்லை. அதில் இந்த வெந்தயம் நாம் போடுறோம் இல்லையா, அந்த வெந்தயம் கிட்டத்தட்ட நம்மளோட அஞ்சரைப்பட்டியில் இருக்கிற ரொம்ப வலிமை வாய்ந்த ஒரு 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 பொருளாக பார்க்கப்படுது. எப்படி நான் சொல்கிறேன்னா, சில நேரங்களில் இந்த உங்களோட உடல் சூடு அதிகமாகும் போது ஏற்படுற வயிற்று வலி, தலைவலி, உடல் உபாதைகளுக்கு சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயத்தை வாயில் போட்டு ஒரு டம்ளர் வெந்நீரை குடிச்சிட்டிங்கன்னாவே உங்களுக்கு உடல் சூடு அபரிவிதமாக கண்ட்ரோல் ஆகிறத பார்க்க முடியும். இப்படி இந்த வெந்தயம் என்பதில் தங்க பஸ்பமும் இருக்குது. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், அந்த காலத்தில் தங்க பஸ்பத்தை ராஜாக்கள் சாப்பிட்டாங்க. அந்த காலத்தில் தங்க பஸ்பத்தை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆட்கள்லாம் சாப்பிட்டாங்க, அதனால் இளமையை தக்க வச்சாங்க அப்படின்ட்டு. இந்த தங்க பஸ்பம் இளமையை தக்க வைக்கும், முதுமையை தடுத்து இளமையை தக்க வைக்கிற சக்தி இந்த தங்க பஸ்பத்துக்கு இருக்கு. ஸோ இந்த தங்க பஸ்பம் வந்து எதில் இருக்குது? இந்த வெந்தயத்தில் இருக்குது. வெந்தயம், செம்பருத்தி பூ, ஆவாரம் பூ ஆகிய பொருட்கள்ல இது மாதிரி நிறைய பொருட்கள் இருக்குது. இதெல்லாம் முதன்மையானது. இந்த பொருட்கள்ல இந்த தங்க பஸ்ப சத்துக்கள் இருக்குது. ஸோ இந்த வெந்தயத்தை நாம் சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கையில் எடுத்து உங்களுடைய வாயில் போட்டுட்டு, அதாவது இல்லறத்துக்கு முன்னாடி வாயில் போட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் குடித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அபரிவிதமாக உடல் ஹீட்டு கண்ட்ரோல் ஆகி நீண்ட நேரம் இல்லறத்துக்கு ஈடுபடுறதுக்கு உங்களோட உடம்பு தயாராகிடும். ஸோ நீண்ட நேரம் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடணும்னு விரும்புகிறீங்க அப்படின்னா ஒரு கால் ஸ்பூன் வெந்தயமே போதும். ஒரு கால் ஸ்பூன் வெந்தயத்தை மட்டும் வாயில் போட்டு ஒரு டம்ளர் வெந்நீர் குடிச்சு பாருங்கள். அபரிவிதமான ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு உணர்வு பெருக்கியாக இது செயல்படும். ஆண்களுக்கு இல்லறம் தொடங்குறதுக்கு ஒரு 10 to 15 நிமிஷத்துக்கு முன்னாடி இதை செஞ்சால் போதும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவதுங்க, குமரி என்று அழைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் கற்றாழை. இது வந்து குமரின்னு அழைப்பேன். ஏன் குமரின்னு அழைக்கிறாங்க அப்படின்னா, குமரினா இளமைன்னு அர்த்தம். இளமையை தக்க வைத்து இளமையை என்றும் கொடுக்கக்கூடிய பொருள் தான் இந்த கற்றாழை. இந்த கற்றாழையை நாம் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணம் இருக்குங்க. கற்றாழையில் இல்லாத மருத்துவ குணம் நான் சொல்ல போனால் வீட்டுக்கு ஒரு கற்றாழை செடி, வீட்டுக்கு ஒரு முருங்கை செடி அவசியம் இருக்க வேண்டும்னு நான் சொல்லுவேன். இந்த கற்றாழையில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. வயோதிகத்தை தடுத்து நிறுத்தி என்றும் இளமையை கொடுக்கக்கூடியது இந்த கற்றாழை. இந்த கற்றாழையை எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னா, நல்லா ஒரு உள்ளங்கை அளவுக்கு ஒரு பீஸ் கற்றாழையை நாம் எடுத்துட்டு மேலே இருக்க அந்த தோல், அந்த பச்சை நிறத்திலான அந்த தோலை எல்லாம் செதுக்கிட்டு 7 முறை வாஷ் பண்ணணும். இதை பார்த்தீங்கன்னா கத்தாழை சுத்தகரிப்புன்னு இதுக்கு பேர். ஒவ்வொரு பொருளையும் சுத்தகரிக்கிறதுல விஷயங்கள் இருக்குது. இந்த கற்றாழைக்கு மேலே இருக்கிற அந்த மஞ்சள் நிற பகுதி பாருங்கள், நீங்கள் கற்றாழையை வெட்டி பாருங்கள், அப்படியே மஞ்சள் மஞ்சளாக மஞ்சள் மஞ்சளாக ஒழுகும். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விஷத்தன்மை உடையது. இதில் பார்த்தீங்கன்னா நச்சுத்தன்மை இருக்குது. ஸோ அந்த கற்றாழையோட மேலே இருக்க அந்த பச்சை நிற தோலை நீக்கிட்டு உள்ளே இருக்க அந்த ஜெல், அந்த அந்த வெள்ளை கலர் ஜெல்லு, இதை எடுத்துட்டு 7 முறை தனித்தனியாக வாஷ் பண்ணுங்க. அதாவது புதுசு புதுசாக தண்ணி விட்டு 7 முறை வாஷ் பண்ணணும். இப்படி 7 முறை வாஷ் பண்ணி எடுத்தாதான் அது வந்து சுத்தகரிக்கப்பட்ட ஒரு நல்ல ஒரு தரமான நிலையில் இருக்கிற சாப்பிட்றதுக்கு, உள்ளுக்கு எடுத்துக்கிறதுக்கு பயன்படுற ஒரு கத்தாழையாக பார்க்கப்படுது. ஸோ இந்த கத்தாழை ஜெல்லை நாம் எடுத்துட்டு இந்த மாதிரி 7 தடவை சுத்தம் பண்ணிவிட்டு கொஞ்சம் பீஸ் பீஸஸாக வெட்டிட்டு அதை ஒரு பவுலில் போட்டுட்டு அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தய விதைகளை போட்டுருங்க. இப்படி போட்டுட்டு நல்லா அந்த வெந்தயம் வந்து ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். இந்த கற்றாழையிலேயே ஒரு 2-3 மணி நேரம், 3 மணி நேரம் கூட தேவையில்லை, 2 ஹவர்ஸ் போதும். அப்படியே ஊறட்டும். ஊறின வேட்டி இதை அப்படியே எடுத்து மோரில் கலந்து குடிக்கலாம். இல்லை அப்படியே இதை வாயில் போட்டுட்டு ஒரு டம்ளர் மோரை உள்ளுக்கு எடுத்துக்கலாம். இல்லைங்க நான் மோர்லாம் குடிக்க மாட்டேன் அப்படின்னா ஒரு டம்ளர் வெந்நீரை உள்ளுக்கு எடுத்துக்கலாம். இப்படி இந்த கற்றாழை ஜெல்லில் சுத்தகரிக்கப்பட்ட இந்த கற்றாழை ஜெல்லில் ஊறிய இந்த வெந்தய விதைகளை வெந்நீரோடு எடுத்துக்கொள்ளும் பொழுது ஆண்களினுடைய அதீத உடல் சூடு குறைகிறது.
சீக்கிரமாக வெளியேறுதுங்கிற பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனை அடியோட தீர்ந்து நீண்ட நேரம் இல்லறம் புரியக்கூடிய ஒரு சூழ்நிலை அங்கே வருது. நீண்ட நேரம் உங்களால் திருப்திகரமாக ஈடுபட முடியும். ப்ளஸ் உயிரணுக்கள்லாம் மடிந்து போயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உயிரணுக்கள் மடிந்து போகிற பிரச்சனை நீங்கி உயிரணுக்களில் பலமும் நீந்துதல் தன்மையும் சக்தியும் உயிரணுக்கள் எண்ணிக்கையும் குறைவாக இருக்கும்பாங்க, அதனுடைய எண்ணிக்கை அதிகரிப்பு, இது எல்லாமே நடக்கும். இது வாரத்துக்கு ஒரு நாள், ஒரு 2 நாள் செய்யலாம், இல்லை 3 நாள் செய்யலாம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இப்படி செஞ்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி நீங்கள் இல்லறம் வச்சுக்க போகிறீங்கன்னா நீங்கள் காலையில் அதை செஞ்சுட்டு நீங்கள் நைட்டு ஈடுபட்டு பாருங்கள், நல்லா ரிசல்ட் கிடைக்கும். இரவில் எடுக்க வேண்டாம், ஏன்னா இது நல்ல குளிர்ச்சி ஏற்படுத்துறதுனால சளி தொந்தரவு, தலைவலி தொந்தரவு ஏற்படலாம். இரவில் எடுக்க வேண்டாம், காலையில் வெறும் வயிற்றிலே எடுக்கலாம், தப்பு எதுவும் இல்லை. கரெக்டாக சுத்திகரிப்பு மட்டும் பண்ணி அதில் வெந்தயத்தை கொட்டி ஊற வைங்க, அவ்வளோதான். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையோடு விளக்கமாக அனைவருக்கும் புரியும் வகையில் தான் நாம் சொல்கிறோம். அதனால் கண்டிப்பாக இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. ஆண்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரிசல்ட்டு இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும், உடனடி ரிசல்ட் கண்டிப்பாக உண்டு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.